சீமானவர்களை போய் நீங்கள் ம மலையாளின்னு சொன்னால் இப்போ ஒட்டுமொத்த நாடார்களை நீங்கள் மலையாளின்னு சொல்கிறீங்க. அது அந்த பிரச்சனையை கலைப்பட்டோம்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் என்பதை மறந்து சீமான் மீது ஏதோ அவதூறு பேசுகிறோம். சீமான் ஏதாவது வந்து ஆதாரப்பூர்வமாக பேசினா அறிவு கட்டி ஏதாவது ஒன்று நம்ம வந்து வாந்தி எடுக்கணுன்ற மாதிரி பேசுறது தான் சார் இந்த பேச்சு. மக்களை சரி பண்ணுற வேலையில் வந்து சீமான் இறங்கி இவங்கெல்லாம் வந்து பூத் கமிட்டி செட் பண்ணுகிற போது அவர் மக்களுக்கான வேலையை மக்களுக்கான விஷயங்களை சொல்வதற்கு சீமான் போயிட்டார். அதால் இவங்கக்கிட்ட வந்து இந்த செட்டப்லாம் இருக்குதுன்றதுக்காகவே இவர்கள் வந்து இந்த தடவை கொடுத்துட்டு ஜெயிச்சிருவாங்கன்னு நம்ம வந்து சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ சீமான் இப்போ இப்போ சாதிகளாக பிரிந்து கடந்த மக்களை ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் என்ற ஒரு குடையின் கீழ் சீமான் அணி திரட்டினார். இதில் என்ன இவங்களுக்கு தப்பு? நீ சாதியாக பிரிஞ்சிரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நமக்குள்ளே இருக்கிறத நம்ம பிரிச்சுப்போம் அப்படி நிலைக்கு தமிழன் வந்துடக்கூடாதுன்றதால தான் சீமான் வந்து ஜாதி அரசியல் பண்ணுறாரு, ஜாதி அரசியல் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்களே தவிர வேற ஒன்றும் அதில் ஒன்றும் பெருசாக அர்த்தம் இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து நான் சீமாதன் ஆதரவாளர்ன்றதுக்காக நீ சீமானை ஃபாலோ பண்ணுங்களா நான் யாரும் சொல்லலை. உங்கள் அறிவுக்கு தகுந்தா போல் இந்த மண்ணுக்கான அரசியலை யார் பேசுகிறான்னு பாருங்கள். இல்லை ஒரு மாற்றம் வேணுன்றாங்களா, அப்போது திமுகவுக்கு ஒரு மாற்றம்னா வேறு எந்த பக்கம் நீங்களே சிந்திங்க. அண்ணன் சீமான் கூட சொல்லுவார், நாளை ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி நாலு தேர்தலை விட்டுருங்க, இருபத்தி ஆறு தேர்தலை விட்டுருங்க, அடுத்த தேர்தலில் ஒரு மூணு நாலு பேர் தானே நிற்போம், யாரையாவது ஒருத்தரை மக்கள் தொடுங்கன்னா சீமானை தவிர வேறு யாருன்னா தொடுவாங்க அப்படின்னு அந்த ம அந்த மனுஷன் உருக்கமாக ஒரு விஷயத்தை சொல்லுவார்.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் பறையர் பேரவைத் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், சீமான் அவர்கள் வந்து சமீபத்தில் கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல வந்து ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து தமிழர்களே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து போட்டு வச்சுட்டாரு. இது வந்து பற்றி எறிந்து திமுக வந்து அதுக்கு வந்து பதிலடி தரும் விதமாக வந்து நீங்களே இந்த தமிழர் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பரப்பிட்டு வராங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
நாடார்கள் இப்போ அண்ணன் வந்து தானா எங்கேயும் நாடார்னு சொன்னதில்லை. சரி, நாம் அதை நீங்களாம் கண்டுபிடிச்சிங்க நாடார்னு கண்டுபிடிச்சிங்க. ஏன்னா நாம் தமிழர் ஆதித்தனார் அவர் இன்ன ஆள், அதால் சீமான் இன்ன ஆள், அதால் அவர் வச்சிருந்த கட்சியை அவர் வாங்கினார்லாம் ஒரு அவருக்கு ஒரு சாதி சாயத்தை பூசினீர்கள். அண்ணன் வந்து செந்தமிழன் எதுவரை நான் வந்து இந்த சமூகத்தை சார்ந்தவன் அப்படின்னு அவர் சொன்னதில்லை. அவர் வந்து எனக்கு சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு மாதிரி, யாரும் என்னை பார்த்து சாதி பார்த்து ஓட்டு போடாதீங்கன்னு முதல்ல இருந்தே அவர் அந்த லைனில் இருந்துட்டார். இப்போ அதுக்கப்புறம் வந்து சீமானை வந்து கண்டுபிடிச்சி அவர் நாடாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டான். சரி, நம்ம நாடாராகவே வச்சுப்போம் சீமானை. ம் அவர் சொல்லணும்னாலும் அவருக்குன்னு ஒரு சான்றிதழ் ஒன்று இருக்கும்ல, நாடார், அவங்க அப்பாவுக்கு ஒன்று இருக்கும்ல, நாடார். இப்போ சீமான் தமிழர் இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற நாடார்கள் தமிழர்கள் இல்லைன்னு திமுக சொல்ல வருதா?
தமிழர்களே
இப்போ கனிமொழி அக்கா இருக்காங்க, அது எப்படி அது சேட்டன் சேச்சி அவங்க? ஆ இல்லை அவங்க அம்மா யார் அது? இது எப்படி இது ஒரு அபத்தமானது இது? அதாவதுங்க, இப்போ இன்றைக்கு வந்து ஏதோ ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி அவர்கள்லாம் வந்து தமிழர்கள் அல்ல அப்படின்னு இந்த சர்ச்சை வந்து ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையோ ரெண்டாயிரத்தி இருபதுலேயோ வரல சார்.
பல
எம்ஜிஆர் வந்து விடுதலை புலிகளை ஆதரிக்கும் போது கருணாநிதி ஒன்று சொன்னார். அப்போ வந்து ஒரு பேச்சு என்னென்னா, பிரபாகரன் அந்த கேரளா பார்டரு, அப்புறம் பிள்ளை மரம்னா ஒரு சிலர் மலையாளின்னா என்னென்னோ சொன்னான்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு பொருளை வந்து சொல்லப்பட்டது, அவர் எம்ஜிஆர் மலையாளி, பிரபாகரன் மலையாளி, அதான் மலையாளி மலையாளி உதவி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு அடிப்பட்டது. இதற்கிடையில் அரசியல் ரீதியாக எம்ஜிஆர் இவர் கலைஞர் என்ன சொல்லிட்டாரு, ஏய் நீ மலையாளி கூத்தாடி கோமாளி அப்படின்னு எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணார். அப்போ எம்ஜிஆர் சொன்னார், ஆ நான் மலையாளி தான், நீ யார், நீ தெலுங்கு தானே அப்படின்னு எம்ஜிஆர் அதை கண்டுபிடிச்சி எம்ஜிஆர் சொன்னாருங்க. ஆனால் அன்றைக்கு இந்த சோசியல் மீடியாக்களோ அல்லது தமிழர்களுக்கு அந்த அவேர்னஸ் இல்லை. எல்லாம் வந்து விழிப்புணர்வு அடைந்தவங்களெல்லாம் தெலுங்கர்களாக தமிழர் அல்லாதவர்களாக இருந்தாங்க. அதால் அது பெருசாக வீச்சாக போகலை. அப்புறம் வந்து பல ஆண்டுகள் கழித்து அதை கண்டுபிடித்து நிறுவனம் பண்ணாங்க. மருத்துவர் ஐயா கூட தமிழை மறந்த தெலுங்கை மறந்த தமிழர் அப்படின்னு ஐயா மருத்துவர் ஐயா சொன்னாங்க. சுப்பிரமணிய சாமி இதற்கு ஒரு படி மேலே போய் ஒரு பெரிய விஷயத்தை போட்டு கொடுத்தார். என்னன்னா, தமிழாய்ந்த குடும்பத்தில் தெலுங்கில் பேசி திருவள்ளூரை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் வலம் வந்தார். அப்போ நீ தமிழாய்ந்த குடும்பத்தில் நீ தெலுங்கில் பேசி வந்தீங்கன்னா தளபதி கிட்ட சொல்லி உன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அங்கே இருக்கிற உடன்பிறப்புகள் மிரட்டியதால் அன்றிலிருந்து அந்த குடும்பத்தோடு அவர் தெலுங்கில் பேசுவதை நிறுத்தி கொண்டார் அப்படின்னு சுப்பிரமணிய சாமி சொல்ல சொன்னியதாக சொன்னதாக சொல்லி ஜூனியர் விகடன் பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தது. அப்போது இது பரவலாக பல இடங்களில் பேசப்படுது. இப்போ அதை பற்றி அவங்களும் கவலைப்படுறதுக்கு இல்லைல்ல. இப்போ நீங்கள் அண்மையில் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு இவங்க ஆட்சிக்கு வந்தவுடனே ரோஜா ஒன்று சொன்னது இன்னைக்கு பார்த்தீங்களா? அப்பா நம்மங்க நம்ம ஆளுங்க ஆட்சி வந்துருச்சு, இதோடு நாங்கள் எப்போ வேணாலும் போகலாம் வரலாம் அப்படின்னு சொன்ன அந்த இப்போ ஒரு நிகழ்ச்சியில் பேசுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
காணொலி.
அப்போது இது பரவலாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு இன்னைக்கு. அதால் என்னமோ இல்லாத விஷயத்தை சீமான் குண்டை தூக்கி போட்டார், அவர் அவதூறு பரப்புனார்லாம் இல்லை, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ என்னப்பா, ஆமாம், இப்போ ஏன் நம்ம காமாட்சி நாயுடு இருக்கார்ல, காமாட்சி நாயுடு வந்து பகிரங்கமாக வெளியில் வந்து பேசுகிறார்ல, நான் கருணாநிதி அவர்களை வந்து சந்திக்க போனேன்னா நான் தெலுங்குல தான் பேசுவேன், அப்படின்னு சொல்கிறாருல்ல, ஏன் தெலுங்குல பேசுவார்? சரி, கருணாநிதி அவர்களுக்கு பல மொழி தெரிஞ்சிருக்கட்டும், நீங்கள் தெலுங்கராக இருக்கிறோம், உங்கள் இனப்பாசத்தில் இன்னொரு ஆளை பார்த்தா அப்படி பேசுகிறீங்க, அவரு ரிப்ளை பண்ணுறாரு. அப்போ இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் சார். இப்போ தமிழரா தெலுங்கரா என்பதை தாண்டி அவர் தமிழர்களுக்கானவர்களா என்கிற நிலைக்கு நாங்கள் எங்களை இறக்கணும். ஏம்பா நீ யாராக வேணா இருப்பா, கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கான ஆளாவா நீ இருக்கிறியாப்பா அப்படின்ற பார்க்குற நிலைக்கு தமிழன் இன்னைக்கு வந்துட்டாங்க சார். அதால் சீமானவர்களை போய் நீங்கள் ம மலையாளின்னு சொன்னால் இப்போ ஒட்டுமொத்த நாடார்களை நீங்கள் மலையாளின்னு சொல்கிறீங்க. அது அந்த பிரச்சனையை கலைப்பட்டோம்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் என்பதை மறந்து சீமான் மீது ஏதோ அவதூறு பேசணும், சீமான் ஏதாவது வந்து ஆதாரப்பூர்வமாக பேசினா அறிவு கட்டி ஏதாவது ஒன்று நம்ம வந்து வாந்தி எடுக்கணுன்ற மாதிரி பேசுறது தான் சார் இந்த பேச்சு.
சார், சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாத காலம் இருக்கின்ற வேளையில மிக வேகமாக சட்டமன்ற தேர்தலை அணுகக்கூடிய ஒரே நபராக சீமான் அவர்கள் தான் இருக்காரு. தொடர்ச்சியாக அனைத்து தொகுதிகளிலும் கலந்தாய்வு கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளும்போது முன்றை விட இப்போ வந்து எக்ஸ்ட்ரீமாக அவர் சீமான் அவர்கள் வந்து செயல்படுவதாகவும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எப்படியாச்சும் வென்றுவிட வேண்டும் சொல்லிட்டு கலந்தாய்வில் வந்து மேற்கொள்ளப்பட்டு உள்ளதாகவும் செய்திகள்லாம் வெளியாகுது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது சார், நீங்கள் பெரிய கட்சிகள்லாம் இந்த பூத் கமிட்டி பற்றி பேசுவாங்க. பூத் கமிட்டிங்கிறது அவங்க வந்து ஒரு டெலிவரி பாய்ஸ், கரெக்டாக கொடுக்குறத டெலிவரி பண்ணுறதுக்கு தான் பூத் கமிட்டி. அதால் இவங்க பூத் கமிட்டியை வலுப்ப வலுப்பெற வச்சுட்டாங்கன்னா அதை அதை கொண்டு போய் டம்ப் பண்ணி வச்சுருவாங்க சார். இவங்க சொல்கிறாங்களே சார், தேர்தல் வந்த உடனே தேர்தலுக்கு காசு கொடுக்குறது, ஓட்டுக்கு காசு கொடுக்குறதுன்றாங்கல்ல, இதெல்லாம் தேர்தல் அறிவிப்பதற்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே கட்சியின் ஆதரவாளர்கள், நேரடியான கட்சிக்காரங்கல்ல, கட்சி ஆதரவாளர்னு கொஞ்சம் பேர் இருப்பான்ல, அங்கே போய் டம்ப் ஆகிடும் சார். டம்ப் ஆகிட்டு உன் வீட்டு வரைக்கும் வந்துடும், உன் வீட்டு காம்பவுண்டு வரைக்கும் கவர் போட்டு கரெக்டாக நிற்கும்.
வந்துடும்.
அந்த கடைசி நாளில் ஒரு ஒரு பூத் கமிட்டி வச்சுருக்காங்கள, அவங்களுக்கு வந்து இதை சரி பண்ணுறது தான் அவங்க வேலை. ஆனால் மக்களை சரி பண்ணுற வேலையில் வந்து சீமான் இறங்கி இவங்கெல்லாம் வந்து பூத் கமிட்டி செட் பண்ணுகிற போது அவர் மக்களுக்கான வேலையை, மக்களுக்கான விஷயங்களை சொல்வதற்கு சீமான் போயிட்டார். அதால் இவங்கக்கிட்ட வந்து இந்த செட்டப்லாம் இருக்குதுன்றதுக்காகவே இவர்கள் வந்து இந்த தடவை கொடுத்துட்டு ஜெயிச்சிருவாங்கன்னு நம்ம வந்து சொல்கிறதுக்கு இல்லை.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து இப்போது சமீபத்தில் ஒரு சர்ச்சை வந்து கிளம்பியது. இப்போ நீங்கள் கூட நாங்கள் பறையர் பேரவை மூலமாக வந்து சீமான் அவர்களுக்கு வந்து ஆதரவாக தெரிவிச்சிருந்தீங்க. உங்கள் கட்சி, அப்புறம் இந்த நாடார் சங்கம், அப்புறம் முத்தரையர் சங்கம்லாம் வந்து சீமான் அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அனைத்து சமூகமும் சேர்ந்து ஆதரவு தெரிவிக்கும் போது சீமான் அவர்கள் தமிழகத்தில் ஒரு ஜாதி அரசியலை வந்து இந்த ஜாதி கட்சி தலைவர்களை வச்சு பண்றாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து திமுக வைக்கிறாங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல திகாவை வந்து நாயுடு கட்சின்னாங்க.
ஏன்னா ஒரு நாயுடு ஆரம்பிச்சாருன்றதுக்காக. அப்புறம் வந்து திமுகவை முதலியார் கட்சின்னாங்க, அதுக்கப்புறம் தெலுங்கர் கட்சின்னாங்க. அப்படி ஒரு ஒரு காலகட்டத்திலும் திமுகவுக்கு ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. அப்படி சாதியை அடிப்படையாக கொண்ட கட்சி தான் திமுக. என்ன நீங்கள் சாதியை அடிப்படையாக கொண்டு வரலன்னா இன்றைக்கு வந்து ஆதிதிராவிட நலக்குழுன்னு ஒரு தனியாக எதுக்கு எஸ்சிக்கு ஒரு விங்க வச்சுருக்கீங்க திமுகவில்? அப்போ அண்மையில் நீங்கள் ஆர்எஸ் பாரதி ஒரு காணொலி ஒரு மீட்டிங் பேசியிருப்பார் அவங்க கட்சிக்குள்ளே. ஒரு காலத்தில் வந்து திமுகவை முதலியார் கட்சின்னாங்க, இப்போ எங்கே எங்கே இருக்கிறோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தியில் அதை பேசியிருப்பார். அப்போ அண்ணாதுரை அவர்கள் கூட காஞ்சிபுரத்தில் எலெக்ஷன் நின்று தோற்ற பிறகு முதலியாரெல்லாம் சேர்ந்து இந்த அண்ணாதுரை முதலியாரை விட்டீங்களே அப்படின்னு மேடைகளை பேசியதாக ஒரு வரலாறு சொல்லுவாங்க. அதால் இப்போ சீமான் இப்போ இப்போ சாதிகளாக பிரிந்து கடந்த மக்களை ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் என்ற ஒரு குடையின் கீழ் சீமான் அணி திரட்டினார். இதில் என்ன தப்பு? நீ சாதியாக பிரிஞ்சிரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பறையர்களுக்கான பஞ்சமி நிலங்களை பறையர் கேட்கட்டும். அதை வந்து ஒரு தேவரோ ஒரு கோணாரோ ஒரு நாடாரோ வந்து ஏம்பா அந்த எஸ்சிக்கான பஞ்சமி நிலம்லாம் எங்கப்பா அப்படின்னு கேட்க வச்சிடாதீங்க. கேட்க வச்சுட்டீங்க சீமான். அதால தான் நீங்கள் சாதி கட்சிகளை ஒருங்கிணைக்கிறீர்கள். சாதி கட்சிகளை என்ன பெயரில் சீமான் ஒருங்கிணைத்திருக்கிறார்? தமிழர் என்ற போர்வையில் ஒருங்கிணைத்திருக்கிறார். உங்களோட நோக்கம் நாங்கள் சாதிகளாக இருக்கணும். அதாவது அதுக்கு சரியான உதாரணம், திமுக கூட்டணியில் விசிகா இருந்தால் இருக்கிற போது பாமக வந்தால் விசிகா இருக்காது. நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு தமிழ் சமூகம், வன்னியர் ஒரு தமிழ் சமூகம், பறையர் ஒரு தமிழ் சமூகம்னு வச்சுங்களேன்.
தமிழ் சமூகம்
நாம் ரெண்டு பேரும் ஒன்றா நிற்கிறதுல என்ன பிரச்சனை? இல்லை ஒரு ரெட்டியார் கூடயோ ஒரு தெலுங்காரன் கூடயோ ஒரு கன்னடக்காரன் கூடயோ போய் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நில்லுங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு லாஜிக்கு என்ன அந்த லாஜிக் இடிக்குதுன்னு சொல்லலாம். ரெண்டு தமிழ்ச்சாதிகள் ஒன்று நான் இருக்கிறேன், நீ வந்தீங்கன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு எது சார் சொல்ல வைக்குது?
ஜாதி தான்றீங்களா?
திமுக திமுக தானே சொல்ல வைக்குது, ஜாதி சொல்ல வைக்கல.
திமுக
இப்போ நான் சொல்லலை, வன்னியர்களும் நாங்கள் இணைய தயார். ஏன்னா ஏன் அவர்கள் சொல்லலை? எங்களுக்கு ஆதரவளித்தால் ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தனை முதல்வராக்குவதற்கு நாங்கள் தயார்னு அவர்கள் சொல்ல சொன்னாங்களா இல்லையா?
முதலமைச்சராக சொன்னாங்க.
அப்போ ஒரு பறையர் சமூகத்தில் இருக்கிற நாங்கள் சொல்கிறோம், வன்னியர் சமூகத்தில் இருக்கிற அவங்க சொல்கிறாங்க. இதை பிரிக்கிறது யாரு? ஆனால் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு? அவங்க வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம், நீ யார் கூட இருக்கிற?
யாருமே முதல்
இது உன் வாயா?
திமுக
இது திமுகவின் வாய். அப்போது இங்கே சாதிகள் வந்து சிதறுண்டு கிடக்கணும் அப்படிங்கிறது திமுகவின் நோக்கம். கன்ஷிராம் அவர்கள் சொல்லுவார், சாதியாய் சேரணும், அந்தந்த சாதி அந்தந்த சாதியாக சேருங்க, அப்புறம் சாதிகளாய் சேருவோம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவர் அவர் என்ன அதால் இவர்கள் தமிழை ஒற்றுமை ஆயிடக்கூடாது. தமிழன் சாதியாக இருக்கலாம், தமிழனுக்குள் சாதி இருக்கலாம், ஆனால் தமிழன் அதே சாதி அடையாளத்தோடு நாங்கள் வரலாம், தமிழர்களப்பா, நாங்கள் ஒன்றா இருக்கிறோம்ப்பா, எங்கள் எங்களோட மக்கள் தொகை இவ்வளோ இருக்குது, அவர் நம்ம அவரோட மக்கள் தொகை அவ்வளோ, சரி நமக்குள்ளே இருக்கிறத நம்ம பிரிச்சுப்போம் அப்படி நிலைக்கு தமிழன் வந்துடக்கூடாதுன்றதால தான் சீமான் வந்து ஜாதி அரசியல் பண்ணுறாரு, ஜாதி அரசியல் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்களே தவிர வேற ஒன்றும் அதில் ஒன்றும் பெருசாக அர்த்தம் இல்லை. இப்போ நீங்கள் வந்து சீமான் சாதி அரசியல் பேசி சாதி அரசியல் பண்ணால் சாதிக்குள் பிளவு தானே அதிகமாக இருக்கணும். சாதிக்குள்ளே வந்து ஒரு இணக்கம்ல இன்னைக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த இணக்கம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று திராவிடம் நினைக்கிறது. இந்த இணக்கத்தை செய்தே சீருவர் என்று செந்தமிழன் சீமான் செயல்படுகிறார். இதுதான் செந்தமிழன் சீமான் மீது இவர்கள் இந்த அவதூறை பரப்புவதற்கு மூல காரணம்.
சார், இப்போ திமுக வந்து கூட்டணியில வந்து விசிகா இருக்காங்க. அப்போ அவங்க கூட வந்து பாமக வரது வந்து அவங்களுக்கு இன்னொரு பூஸ்ட் தான். ஏன்னா ரெண்டு ஜாதியும் நம்ம கையில இருந்ததுன்னா வட தமிழ் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க கண்ட்ரோலில் இருக்குன்ற பட்சத்தில் அப்படி ஒரு ப்ளஸ்ஸாக அமையக்கூடிய விஷயத்த அவங்க ஏன் வேணாம் தட்டி கழிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை சார், அதாவதுங்க இந்த இது சிம்பிளாக சொல்லணும்னா இந்த சின்ன வயசில் படிச்சிருப்போம்ல இந்த நாலு மாடு கதை, அதுதான் சார். இந்த நாலு மாடுகள் தனித்தனி இருக்கிற வரை இந்த மாடுகளை திராவிடம் தின்னும். இந்த நாலு மாடும் ஒன்றா சேர்ந்துட்டா திராவிடம் பின்வாங்கி ஓடும். அதால தான் நீங்கள் சேர்ந்துடக்கூடாதுன்னு அவங்க பார்க்குறாங்க. நீங்கள் திமுக சொல்ல வைக்கிறதில்ல, எத்தனை பறையர்களை பலி கொடுத்தாவது நாங்கள் திமுகவை காப்பாற்றுவோம் அப்படின்னு தமிழில் பேசுறாரு திருமாவளவன். அவருக்கு தெரியாது இதுக்கு என்ன அர்த்தம்னு. பறையெல்லாம் வந்து பலி கொடுத்து திமுகவை காப்பாற்றணும்னு எப்படி அவர் மனசாட்சி இல்லாமல் பேசுகிறாரு? அதை பேச வைக்கிற நிலையில் திமுக தான் பின்னாடி இருக்குது. திராவிடத்தை காப்பாற்றுவதற்கு நாங்கள் உயிரை கொடுக்க தயார், எத்தனை பேர் வேண்டுமானாலும் நாங்கள் உயிரை கொடுப்போம்ன்றார்ல. அதையெல்லாம் இவங்க தானே சார், எஜமானர் தானே சார். இப்போ நம்ம வந்து ஒரு கம்பெனியோட எஜமானர் இருக்கிறாரு, அவர் தானே வந்து முடிவு பண்ணுவார், இவனுக்கு என்னென்ன வேலை கொடு, அவனுக்கு அந்த வேலை கொடுன்னு. அந்த வேலையை திமுக திறம்பட செய்கிறது. ஒரு பெரிய நிறுவனத்தை திறம்பட நிர்வகிக்கிற திறமை திமுகவுக்கு இருக்குது. நாம் அதுக்கு தலைவணங்கி தான் ஆகணும்.
ஓகே ஓகே சார். இதை தொடர்ந்து இப்போது திமுக அதிமுக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பூத் கமிட்டி வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. தமிழகத்தில் அவங்க கையில் மட்டும் தான் பெரிய பூத் பூத் கமிட்டி இருக்குதுன்னே சொல்லலாம். ஸோ இப்போ naam tamizhar மாதிரி கட்சிகள்லாம் வந்து பூத் கமிட்டி இல்லாமல் மக்களை இதை வந்து கொண்டு போய் சேர்றதுக்கு வந்து ஒன்றே ஒன்று இருக்கிறது என்னென்னா அவங்களோட பேச்சுரிமை மட்டும்தான். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த பத்து மாதங்கள் வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து பொதுக்கூட்டம், மாநாடுகள் அந்த மாதிரி வந்து சீமான் அவங்களுக்கு போட போகிறதா சொல்கிறாங்க. இந்த விட களத்தில் எப்படி எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை சார், அதாவது பொத்தாம் பொதுவாக சொல்கிறது வேறு, இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு தெருவின் மீதும் கவனம் செலுத்துவது வேறு. அப்படிலாம் பொத்தாம் பொதுவாக சொல்லி ஜனங்க கேட்டால் தான் சீமானுக்கு வேலை இல்லையே சார்.
அதெல்லாம் பூத் கமிட்டி தான் சார் பல விஷயங்களை வந்து தீர்மானிக்கும்.
பட் அந்த அளவுக்கு கொண்டு வர முடிய முடியுன்ற இது இருக்குல்ல சார்.
இல்லை முடியணும், ஆனால் அது கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இவங்கெல்லாம் முப்பது நாற்பது வருஷமாக கொட்டை போட்டு அதையே வேலையாக செஞ்சு இருக்கிறவங்க. இப்போ நம்ம ஒரு புதிய செட்டப்பை உருவாக்குறது கொஞ்சம் சிரமம்தான். ஆனாலும் அந்த வேலை தொடர்ந்து நடந்துக்கணும் தானே இருக்குது.
இப்போ அவங்க ஆரம்ப காலத்துலேருந்து கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக மாற்றி மாற்றி ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அது ஒரு ஈஸியான ப்ராசஸாக இருந்துடும். நாம் தமிழர் கட்சி உள்ளே வந்து ஒரு பதினஞ்சு வருடங்கள் ஆகுது. அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா இந்த மாதிரி பூத் கமிட்டி வந்து மெயின்டைன் பண்ணி தான் ஆகணுன்றப்போ அவங்க அந்த ஸ்ட்ரென்த்தான இருக்கணும்ல சார். ஓட் ஓட்டர்ஸாக இருக்காங்க. பட் கே
இல்லை அது காலப்போக்கில் வந்துடுது தானே சார். இப்போ பூத் கமிட்டிங்கிறது அது அங்கங்கே ஓட்டு போடுறா, அந்த ஊரில் நாலு பேர் இருக்கிறான், தெருவில் நாலு பேர் இருக்கான்னா அவன் தான் பூத் கமிட்டி. அதை ஆர்கனைஸ் பண்ணி நம்ம போடணும், அது ஒரு பெரிய வேலை. அதை நம்ம வந்து சாதாரணமாக இப்போ நான் வாயில் சொல்லிட்டேன்ல, ஓட்டு போடணும் கூப்பிட்டு அந்த கமிட்டியில் போட வேண்டியது தானே.
ம்
அது அவ்வளோவா வந்து சொல்கிற அளவுக்கு செய்கிற ஈஸியான செயல் இல்லை. அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் வேணும். அதெல்லாம் இம்மிடியட்டாக அதெல்லாம் வந்து நிறைவேற்றி விட முடியாது.
திமுக அதிமுக ஆரம்ப காலத்துலேருந்து இது சாத்தியமாச்சு சார். அது மட்டும் எப்படி நினைக்கிறீங்க?
ஏங்க அப்பத்துலேருந்தே அவங்க செய்கிறாங்க.
அதை தான் கேட்குறேன்.
இல்லை அது அவங்களுக்கு வேலைங்க. நீங்கள் வந்து அந்த காலத்துலலாம் பூத் கமிட்டிக்குதுல்ல, அதுதான் எங்கே சரக்கு வரலன்னு கேட்கும். பூத் கமிட்டிக்கிட்ட தான் போய் கேட்பான், ஏன்பா என்னப்பா வெத்தா போகிறோம், ஏ ஓட்டு போடுற அன்றைக்கி சரக்கு கொண்டு போ அப்படின்னுவாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும் பொத்தாம் பொதுவாக இப்போ இந்த தெருவில் இந்த இவர் வந்து இந்த கட்சி ஓட்டு போடுறார், நம்ம கட்சி ஓட்டு போடுவார், அவர் ஓட்டு போடுவார். அப்போ ஒரு தெருவில் இருக்கிற எல்லாருக்கும் சாராயத்தை கொடுத்துட மாட்டாங்க. இவன் கணக்கு வச்சுருப்பான், இவன் நமக்கு தான் போடுவான்னு. அவனுக்கு மட்டும் ஒரு கிளாஸை ஊற்றி கொடுப்பாங்க. அதுதான் பூத் கமிட்டி, வேறு ஒன்றும் இல்லை. அதில்
யார் ஓ ஓட் போடுறாங்களோ அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்கணும்.
மகிழ்வித்து மகிழணும். ம்
ஓகே சார். இதை தொடர்ந்து இப்போ புதிதாக களத்துக்கு வந்திருக்கக்கூடிய தவெக தேர்தலுக்கான எந்த ஒரு முன்னெடுப்புகளும் இப்போ வரைக்கும் எடுக்காமல் இருக்காங்க. இப்போ நாம் தமிழருக்கும் நாம் தமிழர் இருக்கக்கூடிய தேர்தல் முன்னெடுப்புக்கும் தவெக இருக்கக்கூடிய தேர்தல் முன்னெடுப்புக்கும் எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்?
ஏன் அவங்க ஏன் தேர்தல் முன்னு முன்னெடுப்பு செய்யணும்?
ஏன் சார் எலெக்ஷனுக்கு நிற்கிறது தானே சார் வந்திருக்காங்க.
அவங்க தான் முதலமைச்சர் ஆகிட்டாங்களா சார்?
எப்போ இது இன்ஸ்டாகிராமில் சொல்கிறீங்களா?
ஆயிட்டாங்க. இல்லைங்க, ஆயிட்டாங்க,
எப்போ சார்?
ஆயிட்டாங்க சார்.
அதான் எதில் சார்?
கொடியில் இருக்கிற ரெண்டு யானையில் ஒரு யானையை பிரித்து அவர் உட்கார வச்சு எடுத்து போய் செக்ரட்டரியேட்டில் புஸ்ஸி ஆனந்த் உட்கார வச்சுட்டு தான் பேசுவார் பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் ஆயிட்டாங்க சார்.
இல்லை ஒரு முன்னெடுப்பே இல்லாமல் இருக்காங்க. அரசியல் கட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சார் கொள்கையே தேவையில்ல, விஜயோட மூஞ்சி தான் சின்ன இங்கே, இந்த சின்னத்தை பார்த்தா எல்லாரும் ஓட்டு போட்டுருவான் அப்படின்னு அந்த ஆள் பேசுகிறாரு. அப்புறம் நீங்கள் அதை பண்ணலாம் இதை பண்ணலீங்கன்னா நான் என்ன போய் சொல்ல முடியாது சொல்லுங்கள். அவ்வளோ ஈனாவானவா இல்ச்சவாயனா நம்ம தமிழ்நாட்டு மக்களே அவர்கள் நினச்சிருக்கிறாரு. விஜய் மூஞ்ச காட்டினவுடனே எத்தனை குத்திருவான் ஓட்டன்னு. இவனுங்கிட்ட நம்ம என்ன சார் பேசுறது?
ஆனால் சார் நீங்கள் நீங்கள் அரசியல் தெரிஞ்சவங்க, உங்களை போல் அரசியல் தெரிஞ்ச அரசியல் விமர்சகர்னு பல பேர் இருக்காங்க. அவங்களாம் சொல்லக்கூடிய பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் அவருக்கு வந்து வாக்குகள் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பரப்பிட்டு வராங்க. உளவியல் ரீதியாக அதை செட் பண்ண பார்க்குறாங்களா?
அப்போ அத்தனை சதவீத மக்கள் மூளைகட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தானே அர்த்தம்.
பதினஞ்சு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம்.
ஆ ஆ அதாவது விஜய் நல்லவரா கெட்டவராங்கிறது தனி. அவர் நல்லவர்னு இங்கே ஒன்றும் பெருசாக பொலிட்டிக்கலில் இன்னும் நிரூபணம் ஆகலை. மேபி நல்லவராகவும் இருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட போகலாம். அப்படி இருக்கும்போது எதை வச்சு ஜனங்க போய் ஓட்டை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே விசில் அடிச்சவனா, எல்லாம் தேட்டருக்கு போய் விசில் அடிச்சவனா, கொஞ்சம் கூட இவனுங்களுக்கு இந்த அறிவுன்றானுல்ல, இதில் எக்ஸ்ட்ரா வேறு இவனுக்கு பகுத்தறிவுன்னு வானோம். கொஞ்சமாவது இந்த மக்கள் உணர்வாங்கன்ற எண்ணமே அவங்களுக்கு இல்லையா? என்ன இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவனா லூசு பயலா சார்? ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது சார். பணம் வந்தால் வந்து பேனர் வைக்கிறது, ஓடுறது, ஓடியாடுறது அவன் இருக்கான் சார். அவன் வந்து நிச்சயமாக ஓட்டை ஒரு தடவை போடுவான் சார், அடுத்த தடவை அவன் போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது என்னமோ ஒட்டுமொத்தமாக விஜய் வந்த பிறகு அப்படியே இங்கே இங்கே இந்த பக்கம் இருக்கிற கடல் மாறி இந்த பக்கம் வந்துட்ட மாதிரி என்ன சார் பேச்சு இது?
எம்ஜிஆர் மேற்கோள் காட்டி பேசுகிறாங்களா சார்? எம்ஜிஆர் மாதிரி நாங்களும் வருவோன்ற மாதிரி ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்களே. எம்ஜிஆர் அவர்கள் வந்து எவ்வளோ களப்பணிகள் திமுக செஞ்சாருன்றது தெரிஞ்ச விடயம். இதை தெரிஞ்சு தான் பேசுகிறாங்களா அவங்க?
எம்ஜிஆர் ஆரம்பத்திலேருந்து very very perfect plan M G R.
படங்கள் ஆரம்பிக்க நடிக்க தொடங்குனதுலேருந்து
ஆமாம், சிகரெட் பிடிக்க மாட்டார், சரக்கு ஒரே ஒரு படத்தில் ஏதோ ஒன்று ஒரு கனவு காட்சியில் ஏதோ ஒரு மற்றபடி சிகரெட் பிடிக்கிறது, வந்து தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரியான காட்சிகளே இருக்காது. அதாவது எம்ஜிஆர் வந்து இப்போ எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் ஒரு கம்பேரிசன் சொல்கிறேன் கேளுங்க. இந்த இப்போ ஒரு ஒரு பாரம் ஏற்றிக்கின்னு ஒருத்தன் போகிறான்னு வச்சுங்களேன். எம்ஜிஆர் என்ன பண்ணுவார், டக்குன்னு அதை போய் அப்படி தூக்கி தள்ளி கிள்ளி விட்டுட்டு வருவார். அது ஒரிஜினல் எம்ஜிஆர் படம். விஜய் அந்த மாதிரி நினச்சிக்கின்னு ஒரு பாக்யராஜ் படத்தில் ஒருத்தன் பாரம் தூக்கின்னு வண்டி போவான். உடனே பாக்யராஜே உடனே எம்ஜிஆர் மாதிரி நினச்சி வண்டி நிறுத்திட்டு போய் அதை தள்ள உடனே கூட சாண்டின்னு நிற்கும் தெரியுமா, அதுதான் Vijay. So don't compare with M G R with Vijay.
Vijay.
இது ரொம்ப அது ரொம்ப தப்பான விஷயம். அதாவது விஜய் வந்து பேசுங்க, ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி வந்து எல்லாரையும் பற்றி பேசியாச்சு. இப்போ புதுசாக ஒருத்தன் வந்தால் அவனை பற்றி அப்படிங்க இப்படிங்க அப்படின்னு பேசணும். அப்படின்றதுக்காக விஜயை பேசுங்க. அதுக்காக நீங்கள் வந்து எம்ஜிஆர் கூட கம்பேர் பண்ணுறேன், நான் அவர் கூட கம்பேர் பண்ணுறேன், சீமான் கூட கம்பேர் பண்ணுறங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது சார்.
ஆனால் அரசியல் தெரிஞ்சவங்களும் அதை பண்ணுறாங்களே சார், அதுதானே இப்போ இங்கே சிக்கலாக
வேறு வேலை இல்லை சார். இப்போ நீங்கள் உங்களை மாதிரி ஆளுங்க கேட்குறீங்க, இப்போ என்னை மாதிரி யோ வேறு வேலை இருந்தால் பாருங்க, இவனை போய் அங்கே போய் கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒருத்தனுங்க வக்கு கிடையாது சார். இப்போ என்னை சொன்னால் கூட போய் நாலு பேர் விஜய் எவ்வளோ பேர் சக்தி, இந்த அண்ணன் பாரு எப்படி பேசுகிறாரு பாருன்னு நாலு பேர் சொல்லுவா. டேய் நான் சொல்கிறது உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து தெளிவாக இருந்ததுக்காக தான் நான் சொல்கிறேன்.
தெளிவாக இருக்கணும்னு சொல்கிறீங்க.
நீ ஒரு நல்ல அரசியல் கற்றுங்க. நான் வந்து நான் சீமாதன் ஆதரவாளர்ன்றதுக்காக நீ சீமானை ஃபாலோ பண்ணுங்களா நான் யாரும் சொல்லலை. உங்கள் அறிவுக்கு தகுந்தா போல் இந்த மண்ணுக்கான அரசியலை யார் பேசுகிறான்னு பாருங்கள். இல்லை ஒரு மாற்றம் வேணுன்றாங்களா, அப்போது திமுகவுக்கு ஒரு மாற்றம்னா வேறு எந்த பக்கம் நீங்களே சிந்திங்க. அண்ணன் சீமான் கூட சொல்லுவார், நான் ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி நாலு தேர்தலை விட்டுருங்கண்ணா, இருபத்தி ஆறு தேர்தலை விட்டுருங்க, அடுத்த தேர்தலில் ஒரு மூணு நாலு பேர் தானே நிற்போம். யாரையாவது ஒருத்தரை மக்கள் தொடுங்கன்னா சீமானை தவிர வேறு யாருன்னா தொடுவாங்க அப்படின்னு அந்த ம அந்த மனுஷன் உருக்கமாக ஒரு விஷயத்தை சொல்லுவார். அதால் நீங்கள் அரசியல் கற்றுங்க. இன்னொருத்தவன் சொல்கிறான், மா என் மாப்பிள்ளை போகிறான், எங்கள் தெருவில் வண்டி வச்சானுங்க விஜய் பார்க்க போகிறோன்னா திப்பு திப்புன்னு ஏறி ஓடுறாதீங்க, போங்க. அதை ஒரு ஜாலியாக பார்த்துட்டு ஒரு சினிமா நடிகர் என்ன ஜாலியாக பார்த்துட்டு வரணுமா அப்படியே வந்துருங்க. சீமா இவர் விஜய் தான் எங்கள் உயிர், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் சித்தப்பா, எங்கள் சித்தி அப்படிலாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அதை சொல்லுவதற்கு விஜயின் நடவடிக்கையை பார்த்து விட்டு நாம் சொல்லுவோம். விஜய் உண்மையிலே அந்த மாதிரி நடந்தாருன்னா யாரும் காழ்ப்புணர்ச்சி இல்லையோ அதனால ஏன் சொல்கிறீங்க, அவன் சும்மா ஏன்னு கூட எவனும் சொல்ல மாட்டான். ஆனால் அந்த மாதிரியான அறிகுறியே எதுவுமே தெரியலையே, அதால் ஏன் இப்போ சொல்கிறீங்கன்ற வருத்தத்தை தான் நம்ம சொல்கிறோம்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.